எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு இருக்கிற இடத்த சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வரட்டா மாமே டர். ஐயா பூசாரி தம்பி, சீக்கிரம் வாங்க ஐயா. அந்த ஆவிக அந்த எலும்பு கூடு எடுக்கிறதுக்குள்ள நாம தடுத்தாகணும்.
இல்ல முடியாதுமா, இந்நேரத்துக்கு அந்த ஆவிக சுடுகாட்டுக்கே போய் சேர்ந்திருப்பாவ.
ஐயா சாமியார் தம்பி, நீங்களே இப்படி தன்னம்பிக்கையை இழந்து நின்னீங்கன்னா நாங்க என்னையா செய்வோம்? இதோ என்ற புருஷன் காரை நல்லா வேகமா ஓட்டுவாவ. வாங்க எல்லாரும் கார்ல ஏறி போய் சுடுகாட்டுல இருக்கிற அந்த ஆவியை தடுத்து நிறுத்துவோம்.
ஏமா நெசமாதான் சொல்றீங்களா? நாம அங்க போயிடலாமா?
ஐயா பூசாரி தம்பி, என்ற வீட்டுக்காரரு காரை மின்னலை விட வேகமா ஓட்டுவார் ஐயா, நம்புங்க.
அப்ப சரிம்மா, சீக்கிரம் வாங்க, எல்லாரும் சுடுகாட்டுக்கு போவோம்.
எல்லாரும் சீக்கிரம் போங்க, கார்ல போங்க. பல்லே லக்க பல்லே லக்க பல்லே லக்க பல்லே லக்க. அம்மா பல்லேலக்கா, நாங்க அங்க போயிட்டு வர்ற வரைக்கும் ஊட்ட பத்திரமா பாத்துக்க. பசிச்சதுன்னா பிரிட்ஜில பழைய சோறு இருக்கும், எடுத்து சாப்பிட்டுக்க. பல்லேலக்கா பல்லேலக்கா. சீக்கிரம் வாங்க, எல்லாரும் சீக்கிரமா காரை எடுங்க.
ஆ சரி மக்கா, எல்லாம் கார்ல ஏறுங்க. ஆ மக்கா, எல்லாம் ஏறிட்டியல்ல?
ஏறிட்டோங்க, நீங்க வண்டியை எடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம், அந்த ஆவிக அந்த எலும்பு கூட எடுக்கிறதுக்குள்ள நாம அங்க போயாகணும். என்ன ஆச்சு? ஏன் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கு?
யாரும் பயப்படாதீங்க. இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகணும்னா நீங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து ஒரு மந்திரம் சொல்லணும்.
மந்திரவாதி கிட்டயே மந்திரமா? சரி சரி, வண்டி ஸ்டார்ட் ஆக என்ன மந்திரத்தை சொல்லணும் சொல்லுங்க.
வண்டி ஸ்டார்ட் ஆகணும்னா பிச்சு மணி ஜு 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 ஸ்டார்ட் ஆகிடுன்னு சொல்லணும்.
என்னது, பிச்சு மணி சுச்சு சுச்சு சுச்சுவா?
ஆமா, இந்த காரு பேரு பிச்சுமணி. இந்த பிச்சுமணி மந்திரத்தை சொன்னாதான் காரு ஸ்டார்ட் ஆகும். எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க.
என்னங்கடா, பிச்சுமணி சுச்சு சுச்சுவா? இதெல்லாம் ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை மந்திரவாதியான நான் சொல்லணுமா? அதெல்லாம் சொல்ல முடியாதுல.
ஐயா பூசாரி தம்பி, தயவு செஞ்சு மந்திரத்தை சொல்லிருங்க ஐயா, பிறகு வண்டி போகாது.
ஆமாடே, நீ இப்ப இந்த மந்திரத்தை சொல்லலன்னு வச்சுக்க, பிறகு அந்த எலும்பு கூட விரட்டுறதுக்கு தான் நீ மந்திரம் போடணும்.
என்னங்கடா மந்திரவாதிக்கு வந்த சோதனை. சரி, சொல்லி தொலைகிறேன்.
Ready, 1, 2, 3, start. பிச்சுமணி, ஜு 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 ஜு, ஸ்டார்ட் ஆகிடு.
எங்க ஒருக்கா சொல்லு.
பிச்சுமணி, ஜு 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 ஜு, ஸ்டார்ட் ஆகிடு.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
பிச்சுமணி, ஜு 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 ஜு, ஸ்டார்ட் ஆகிடு. ஆ, போலாம், ரைட்.
பிள்ளைகளா, நாம புயல் வேகத்துல போக போறோம். எல்லாரும் சீட்டை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, பிறகு காத்தடிச்சு பறந்துட போறீங்க.
ஓகே.
காத்தடிச்சா நோகுமுன்னு மாட்டை தள்ளிட்டு போனீஹ. போங்க போங்க.
ஆ,
ஐயா பூசாரி தம்பி, வானத்துல இருந்து வர்ற இடிய விட என்ற புருஷன் கார வேகமா ஓட்டுவார் ஐயா. நான் தூங்கிட்டேன்.
அடச்சை.
வரட்டா மாமி? டர். அட பாவமே, ஒரு கொசு கூட நம்மள சைடு போட்டு போகுது. ஓடாத கண்ணா, நில்லு, சாப்பிடுறத வாங்கிட்டு போ. இந்தாம்மா, சாப்பிடு. லெக் பீஸா? மம்மி, மாட்டு வண்டியில இருந்து சாப்பிடுறது ரொம்ப போர் அடிக்குது மம்மி. ஏது, மாட்டு வண்டியா? நீ கவலைப்படாதம்மா, நம்ம ஏரோப்ளேன்ல உட்கார்ந்து சாப்பிடுவோம். ஐ, ஏரோப்ளேனு! ஜாலி ஜாலி ஜாலி, வாங்கம்மா, இந்த மாட்டு வண்டியில கக்கா போயிட்டு போவோம். ஏய் ஏய், சு சு, போங்க போங்க. இது என்ன காரை இல்ல கக்கூச நினைச்சீங்களா? ஏமா, காக்காலாம் நம்ம கார் மேல நின்னு சோறு ஊட்டி விடுதுமா. அப்பாவை சீக்கிரமா வேகமா ஓட்ட சொல்லுங்கம்மா. என்னங்க, ஆமாங்க, காரை கொஞ்சம் வேகமா ஓட்டுங்களாம்.
ஆ, சரிடி.
எடா மவனே, நீ இந்த வேகத்துல போனான்னு வச்சுக்க, எலும்பு கூட பிடிக்க மாட்டடா. எலும்பு கூடோட கொள்ளு பேரனை தான் பிடிப்பா. சீக்கிரம் வண்டிய வேகமா ஓட்டுடே. பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம், பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம், பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம், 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 பேர்ச்சம்பளம். ஏமா, பேசாம இந்த காரை எடைக்கு போட்டு பேர்ச்சம்பளமாவது வாங்கி சாப்பிடலாமா? பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம். ஏலா, எங்க காரை பார்த்தா உனக்கு பழைய இரும்பு சாமான மாதிரியா இருக்கு? தூர போல. ஏம்மா கோச்சிக்கிறியா? சரி போங்க. மறுபடியும் காரை தூக்கிட்டு என் கடைக்கு தானே வருவிய, அப்ப பாத்துக்கிறேன். பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம். என்னங்க, என்னங்க வண்டியை ஓட்டுறிய? உங்க வண்டியில வர்றதுக்கு பேசாம நடந்து வந்தா கூட சீக்கிரம் போயிடலாம் மாட்டிக்க. ஏய் மக்கா, வாங்க, எல்லாரும் நாம இறங்கி நடந்தே போயிருவோம்.
நில்லுங்க மக்கா, போகாதீங்க. மந்திரம் போட்டா வேகமா போவோம், நில்லுங்க.
இங்க பாருங்க, நீங்க அந்த ஓட்டுறாட்ட காரை பொறுமையா ஓட்டிட்டு வாங்க. நாங்களாம் அந்த சுடுகாட்டுக்கு நடந்தே போய்க்கிறோம். மறுபடியும் இந்த காரை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்திய பிறகு இந்த காரை துணி துவைக்கிற மாதிரி துவைச்சு காய போட்டுருவோம் பாத்துக்கங்க. காரு வச்சிருக்காவளாம் காரு. ஐயா பூசாரி தம்பி, அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட அந்த ஆவிகை எடுத்துட்டாவளாட்டுக்கு ஐயா.
அச்சச்சோ, எல்லாம் வீணாயிருச்சே. அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசன் வர போறானா? நல்ல ஆத்துமாக்களா? இவிய எதுக்கு இங்க வந்திருக்காவ? யாய், அதான் அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட தூக்கிட்டியல்ல, பிறகு எதுக்கு இங்க வந்திருக்கிய?
என்ன சாமியாரே, விளையாட்டுகளா? நல்லா தோண்டி பார்த்துட்டோம், எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு இங்க இல்ல. உண்மையை சொல்லுங்க, எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
என்னது எலும்பு கூடு இல்லையா? ஐயா சாமியார் தம்பி என்னையா சொல்றாவ?
யாய், என்ன குடும்பமா ஒன்னா சேர்ந்து பிளான் போடுறீங்களா? நீங்க தானே முதல்ல வந்தீங்க, நீங்க தான் அந்த எலும்பு கூட எடுத்திருக்கணும்.
ஏய் சாமியாரே, என்ன இங்க என்ன சினிமா பட ஷூட்டிங்கா நடந்துட்டு இருக்குது? இம்புட்டு பயங்கரமா ஆக்டிங் பண்றா. நாங்க இங்க வந்து தோன்றப்போ அங்க எலும்பு கூடு இல்ல. ஏய் சிங்கி சாண்ட்ரஸ், என்ன பொய் சொல்லி எங்களை ஏமாத்த பாக்கியா? இங்க பாரு ஆயா, நாங்கெல்லாம் நல்ல ஆத்மாக்கள், நாங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நாங்க அந்த எலும்பு கூட எடுத்திருந்தோம்னா நாங்க பேசிட்டு இருக்க மாட்டோம், அந்த எலும்பு கூட அரசன் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பான். இவிய சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கதான் செய்யுது. ஐயா பூசாரி தம்பி, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க, நீங்க இந்த இடத்துலதான் புதைச்சு வச்சீங்களா?
ஆமாமா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இந்த சுடுகாட்டுல இதே இடத்துலதாம்மா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட புதைச்சு வச்சேன்.
இங்கதான் புதைச்சியா? அப்ப என்ன காக்கா குழி தோண்டி எலும்பு கூட தூக்கிட்டு போச்சா? எங்களையே ஏமாத்திருக்கியல. சீக்கிரமா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட எங்க ஒளிச்சு வச்சு ஏமாத்துறியங்கிறத கண்டுபிடிக்கிறேன். வரோம், மறுபடியும் எலும்பு கூடோடு வரோம். ஐயா சாமியார் தம்பி, எல்லா ஆவிகளும் போயிட்டாவ. சீக்கிரம் வாங்க ஐயா, அந்த எலும்பு கூட ஆவிக கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாம கண்டுபிடிச்சாகணும்.
வேண்டாமா, அந்த எலும்பு கூட நாம கண்டுபிடிக்க வேண்டாம்.
கண்டுபிடிக்க வேண்டாமா? என்னையா சொல்றா?
எனக்கு நல்லா தெரியும், அந்த எலும்பு கூட இந்த இடத்துல தான் புதைச்சு வச்சேன். அப்படின்னா அந்த எலும்பு கூட வேற யாரோ தூக்கிட்டு போயிருக்காவ. நாம அந்த எலும்பு கூட தேடுறதுக்கு பதிலா அந்த எலும்பு கூட அரசனை அழிச்சேன்னு சொன்னாவளே அந்த மூன்று நாட்டு மன்னர்கள், அந்த மூன்று நாட்டு மன்னர்கள் உதவியை நாம வாங்கணும்னா அந்த எலும்பு கூட அரசன் ஒருவேளை மறுபடியும் உலகத்துக்குள்ள வந்தாலும் அவனை அழிக்கிறதுக்கு அந்த மூன்று நாட்டு மன்னர்கள் நமக்கு உதவி செய்வாவ.
ஐயா சாமியார் தம்பி, அந்த ஆவிக சொல்ற கதையையா நம்புறிய? ஒருவேளை அந்த ஆவிகள்லாம் ஒன்னா சேர்ந்து பொய்யான கதையை சொல்லிருச்சுனா?
இல்லம்மா, அதுகெல்லாம் நல்ல ஆத்மாக்கள், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. அந்த மூன்று நாட்டு மன்னர்கள் கிட்ட இருந்து உதவியை மட்டும் வாங்கிட்டேன்னா அந்த எலும்பு கூட அரசன் மறுபடியும் பூமிக்குள்ள வந்தாலும் அவனை தடுத்து நிறுத்திடலாம். முதல்ல நாம அந்த சைனா நாட்டு மன்னர்ல இருந்து தான் ஆரம்பிக்கிறோம்.
அப்ப நாம எல்லாரும் சைனாக்கு போறோமா? அப்படின்னா நாமெல்லாம் சைனால போய் தான் பொங்கல் கொண்டாட போறோம்.
ஆமா, முதல்ல நீங்க எல்லாரும் சீன நாட்டு மன்னர் உதவியை தான் நாடி ஆகணும். நாளைக்கு சாயங்காலம் சைனாக்கு உடனடியா புறப்படுங்க.
ஐயா தம்பி, நெசமாவே சைனாக்கு தான் பார்க்கணுமா?
ஆமாமா, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க எல்லாரும் சீனாக்கு போய் அங்க இருக்கிற மன்னர்கள் உதவியை வாங்குங்க. நான் இங்கேயே இருந்து அந்த நல்ல ஆத்துமாக்கள் எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட கண்டுபிடிக்காத மாதிரி தடுத்து நிறுத்துறேன்.
ஏம்மா என்னம்மா தொண தொணன்னு பேசிட்டு இருக்கே, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, நாம ஏர்போர்ட்டுக்கு பேக் பண்ணணும்ல. ஏய் என்னையும் கூட்டு போங்கடி, வயசான காலத்துல விட்டுட்டு போயிடாதீங்க. யா சுக்கி, நானும் உங்க கூட வரட்டுமாப்பா? தாராளமா வாடி பூமாரி, you are always welcome. அப்போ சைனாக்கு போய் பொங்கல் கொண்டாட போறோம்னு சொல்லுங்க.